ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். நாம் இன்றைக்கும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 41ஆம் அதிகாரத்திலிருந்து 44ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். நேற்றைய தினத்திலே நான் சொன்னது போல ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 40ஆம் அதிகாரத்திலிருந்து தேவன் எருசலேமை திரும்ப கட்டுவதின் தீர்க்க தரிசனமாக அவர்களுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை கூறுகிறதை நாம் காண முடியும். 41ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுதும், தீவுகள் ஜனங்கள் எனக்கு முன்பாக மௌனமாய் இருக்க வேண்டும், தேவனிடமாக திரும்ப வேண்டும், அவர் பக்கமாக இழுக்கப்பட வேண்டும், அவரே ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார், தேவன் நம் பட்சத்திலே இருந்தார் என்று சொன்னால் எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள் என்பதாக பார்க்கிறோம். தொடர்ந்து 5ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தீவுகள் அதை கண்டு பயப்படும், பூமியின் கடையாந்திரங்கள் நடுங்கும், அவர்கள் சேர்ந்து வந்து ஒருவருக்கொருவர் ஒத்தாசை செய்து திடன்கொள் என்று சகோதரனுக்கு சகோதரன் சொல்லுகிறான் என்று பார்க்கிறோம். தேவன் தம்முடைய ஜனத்திற்காக வழக்காடும் பொழுது, யுத்தம் செய்யும் பொழுது மற்றவர்கள் பயப்படுவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 8ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனத்தை நாம் காண்கிறதான வேளையிலே, என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சன்னதியே என்று சொல்லி தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை விசேஷித்தவர்களாக தாம் தெரிந்து கொண்டதின் நோக்கம், யாக்கோபின் சந்ததியை தாம் தெரிந்து கொண்டதின் நோக்கத்தை இங்கு குறிப்பிடுகிறார். நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள் என்று தேவன் அவர்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேல் என்னும் சிறு கூட்டமே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். நான் உன்னை புதிதும் கூர்மையுமாக்கினேன், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கி விடுவாய் என்று சொல்லி ஆண்டவர் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, நீயோ கர்த்தருக்குள் களி கூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய் என்று சொல்லி நான் உனக்காக வழக்காடுவேன் என்பதை தேவன் மறுபடியுமாக நினைப்பூட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் பொழுது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் என்பதாக தேவன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் அதை அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யூத ஜனங்களுக்கும் அவர்களுக்கு வைத்திருக்கிறதான அநேக ஆசீர்வாதங்களை கூறுவதை நாம் காண முடியும். 21ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உங்கள் வழக்கை கொண்டு வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பலமான நியாயங்களை வெளிப்படுத்துங்கள் என்று யாக்கோபின் ராஜா உரைக்கிறார். இப்படிப்பட்டவைகளை விடுத்து கைகளினாலே செய்யப்பட்ட ஒரு சொரூபத்தையோ இல்ல மரங்களையோ தெய்வர்களாக நீங்கள் நினைத்து அவைகளிடத்திலே உங்களுடைய விண்ணப்பங்களை வேண்டுதல்களை தெரிவிப்பதனாலே ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம்.
அப்படி விக்கிரக ஆராதனையிலே இருக்கும் பொழுது, நான் வடக்கே இருந்து ஒருவனை எழும்ப பண்ணுவேன், அவன் வருவான், சூரியோதய திசையிலிருந்து என் நாமத்தை தொழுது கொள்வான். அவன் வந்து அதிபதிகளை சேற்றை போலவும் குயவன் களிமண்ணை மிதிப்பது போலவும் மிதிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தின் முடிவிலே, இதோ அவர்கள் எல்லோரும் மாயை, அவர்கள் கிரியைகள் விருதா, அவர்களுடைய விக்கிரகங்கள் காற்றையும் வெறுமையுமானவைகளாக கூறப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் ஒருவரே, அவர் எல்லா நாமத்திலும் மேலானவர், எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர். மனுஷனுடைய கைவேலைகள் யாவும் ஒன்றுக்கும் உதவாததாக இருக்கிறது. ஏசாயா 42, இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும் என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே என்று சொல்லி முதல் வசனம் கூறுகிறது. வரப்போகிற மேசியாவாம் இயேசு கிறிஸ்துவைக்கு அடையாளமாக இந்த வார்த்தைகள் கூறப்பட்டிருப்பதை நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, அவர் கூக்குரலிட மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்கவும் பண்ண மாட்டார். நெறிந்த நாணலை முறியாமல் மங்கி எறிகிற திரியை அணையாமல் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. நியாயத்தை பூமியிலே நிலைப்படுத்தும் மட்டும் இலக்கரிப்பதும் இல்லை, பதறுவதும் இல்லை. அவருடைய வேதத்துக்கு தீவுகள் காத்திருக்கும் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 5ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனத்தை பார்க்கிற பொழுது, நம்முடைய தேவன் நாம் காண்கிற யாவையும் உண்டாக்கினவர். தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை குருடனுடைய கண்களை திறக்கவும், கட்டுண்டவர்களை காவலிலிருந்தும் இருளில் இருக்கிறவர்களை சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கவும் அனுப்புகிறார். அதே சமயத்திலே நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவருக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட உயர்ந்த தேவன், யாவையும் படைத்த தேவனை துதிக்கும்படியான அறைகூவல் விடுக்கப்படுகிறது. கர்த்தருக்கு மகிமையை செலுத்தி அவர் துதியை தீவுகளில் அறிவிக்கும்படியாக அறைகூவல் விடுக்கப்படுகிறது. 14ஆம் வசனம், நான் வெகு காலம் மௌனமாயிருந்தேன், சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கி கொண்டிருந்தேன். இப்பொழுது பிள்ளை பெறுகிறவர்களைப் போல சத்தமிட்டு அவர்களை பாழாக்கி விழுங்கினேன் என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்கள் தெரியாத பாதைகளிலே அழைத்து கொண்டு போகிறார். சித்திரவேலையான விக்கிரகங்களை நம்புகிறவர்களையோ அவர்கள் வெட்கப்படும்படியாக தேவன் செய்கிறார். செவிடரே கேளுங்கள், குருடரே நீங்கள் காணும்படி பாருங்கள் என்று சொல்லி, இந்த ஜனமோ கொள்ளையிடப்பட்டும் சூறையாடப்பட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் யாவரும் கெபியிலே அகப்பட்டு கொண்டு காவலிலே அடைக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். உங்களில் இதற்கு செவி கொடுத்து பின்வருகிறதை கவனித்து கேட்கிறவன் யார் என்று ஆண்டவர் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அது மாத்திரமல்ல, யாக்கோபை சூறையிட்டு இஸ்ரவேலை கொள்ளைக்காரருக்கு ஒப்பு கொடுத்தவன் யார்? அவர்கள் பாவம் செய்து விரோதித்த கர்த்தர் அல்லவோ? இவர்கள் மேல் அவர் தமது கோபத்தையும் உக்கிரத்தையும் யுத்தத்தின் வலிமையையும் வரப்பண்ணி அவர்களை சூழ அக்னி ஜுவாலைகளை கொளுத்தியிருந்தும் உணராதிருந்தார்கள். அது அவர்களை தகித்தும் அதை மனதிலே வைக்காதே போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்கு யாவற்றையும் செய்த போதிலேயும் நம்முடைய ஜனங்கள் அவருடைய காரியத்தை மறந்தவர்களாக, தேவனை மறந்தவர்களாக காணப்படுகிறார்கள். இன்றைக்கு நாமும் அப்படிப்பட்டவர்களாக காணப்படக்கூடாது என்பதிலே எச்சரிக்கப்படுகிறோம்.
43ஆம் அதிகாரத்தை நாம் படிக்கிற பொழுது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொன்ன தேவன் இங்கே ஆசீர்வாதமான வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாக கூறுகிறதை நாம் காண முடியும். யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உண்டாக்கினவருமாக கர்த்தர் சொல்லுகிறார். நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. அக்னியிலே நடந்தாலும் வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரிலே பற்றாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலும் இருந்து கூட்டி சேர்ப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி, தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்திரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்த என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்று சொல்லுவேன் என்பதாக நாம் பார்க்கிறோம். மறுபடியுமாக இஸ்ரவேல் ஜனங்கள் விக்கிரகங்கள் வீண் என்று நினைப்பூட்டப்படுகிறார்கள். நானே கர்த்தர், என்னை அல்லாமல் இரட்சகர் இல்லை என்று ஆண்டவர் அவர்களுக்கு ஆணித்தரமாக கூறுகிறதை நாம் காண முடிகிறது. நானே உங்கள் பரிசுத்தராகிய கர்த்தர், இஸ்ரவேலின் சிருஷ்டிகர், உங்கள் ராஜாவுமானவர் என்று ஆண்டவர் அவர்களை பார்த்து கூறுகிறார். ரதங்களை, குதிரைகளை, இராணுவங்களை, பராக்கிரமசாலியானவர்களை எல்லாம் தள்ளி போடத்தக்கதான நம்முடைய தேவன் நம்மை பார்த்து, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் நினைத்து பார்க்காத வழியிலே தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக ஏற்படுத்தினார். அது மாத்திரமல்ல, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லுகிற தேவன், நீயோ என்னை நோக்கி கூப்பிடவில்லை யாக்கோபே, நீ என்னை குறித்து மனம் சலித்து போனாய். உன் ஆடுகளை தகன பலிகளாக எனக்கு செலுத்தவில்லை, உன் பான பலிகளினாலே என்னை கனப்பண்ணவில்லை. நான் உன்னை சங்கடப்படுத்தாமலும் தூபம் காட்டும்படி உன்னை வருத்தப்படுத்தாமலும் இருந்தேன். நீ எனக்கு பணங்களால் சுகந்த பட்டையை கொள்ளாமலும் உன் பலிகளின் நிணத்தினால் என்னை திருப்தியாக்காமலும் உன் அக்கிரமங்களினாலும் உன் பாவங்களினாலும் என்னை சங்கடப்படுத்தி வருத்தப்படுத்தினாய் என்று ஆண்டவர் விசனப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் நான் உன் மீறுதல்களை என் நிமித்தமாகவே குலைத்து போடுகிறேன், உன் பாவங்களை நினைக்க மாட்டேன். ஒருவரோடு ஒருவர் வழக்காடும்படி எனக்கு நினைப்பூட்டு, நீ நீதிமான விலகும்படி உன் காரியத்தை சொல். உன் ஆதி தகப்பன் பாவம் செய்தான், உனக்கு முன்னின்று பேசுகிறவர்களும் எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணினார்கள் என்று ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு நினைப்பூட்டுகிறார். ஆகையால் நான் பரிசுத்த ஸ்தலத்தின் தலைவர்களை பரிசுத்த குலைச்சலாக்கி யாக்கோபை சாபத்துக்கும் இஸ்ரவேலை நிந்தனைக்கும் ஒப்புக் கொடுப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். பிரியமானவர்களே, தேவன் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்க பிரியப்பட்டிருந்தாலும் மறுபடியும் மறுபடியுமாக பாவத்திற்கு திரும்பும் பொழுது அவர்களை தண்டிப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
44ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே முதல் 5 வசனங்களிலே தேவன் மறுபடியுமாக இஸ்ரவேலுக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை கூறுகிறார். ஆனாலும் ஒன்றுக்கும் உதவாத தெய்வத்தை உண்டாக்கி விக்கிரகத்தை வார்ப்பிக்கிறவன் எப்படிப்பட்டவன் என்று சொல்லி அவர்களிடத்திலே கேள்வி எழுப்புவதோடு மாத்திரமல்லாமல் விக்கிரகத்தை செய்கிறதினாலே, விக்கிரகத்தை வணங்குகிறதுனாலே அவர்களுக்கு ஏற்படுகிறதான சாபத்தை குறித்தும் தேவன் மறுபடியுமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விளக்கி காட்டுகிறார். 21ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று மறுபடியுமாக தேவன் அவர்களுக்கு வலியுறுத்தி காண்பிக்கிறார். நீ செய்த பாவங்களை எல்லாம் நான் மன்னித்து உன் பாவங்களை கார்மேகத்தை போல அகற்றிவிட்டேன், என்னிடத்திலே திரும்பு, உன்னை நான் மீட்டு கொண்டேன் என்று தேவன் இஸ்ரவேலையும் ஜனங்களையும் பார்த்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, கடைசி வசனத்தை வாசிக்கும் பொழுது கோரேசை குறித்து அவனின் மேய்ப்பன் அவன் எருசலேமை நோக்கி நீ கட்டப்படு என்றும் தேவாலயத்தை நோக்கி நீ அஸ்திவாரப்படு என்றும் சொல்லி எனக்கு பிரியமானதை எல்லாம் நிறைவேற்றுவான் என்று சொல்லுகிறவர் நான் என்பதாக தேவன் கூறுகிறார். பிரியமானவர்களே, இந்த 4 அதிகாரத்திலே மறுபடியும் மறுபடியும் நாம் கண்டதான காரியம், தேவன் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தோம் என்று சொன்னால் தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமாக உண்டு. ஆனாலும் வழி விலகி போகும் பொழுது நம்மை எச்சரிக்கிறார், நம்மை தண்டிக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நல்லவர், அவரிடத்திலே திரும்புவோம், அவரிடத்திலே திரளான தயவும் மீட்பும் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.